கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவருக்கு உண்மையாக வாழுகின்றேன், அவர் காட்டுகின்ற பாதைகளின்படிதான் நடக்கவும் நான் செய்து கொண்டிருக்கின்றேன். ஆனா என் வாழ்க்கையில மட்டும் சத்துருக்கள் எழும்பிக் கொண்டே இருக்கிறாங்க, எனக்கு விரோதமாக பிரச்சனை பண்றாங்க, நான் செய்யாத தப்பை செய்ததாக சொல்லி குற்றப்படுத்துகிறாங்க, என்னை காணாமல் எனக்கு பின்பதாக இருந்து எனக்கு குழியை வெட்டி என்னை எப்படியாகிலும் மூடி போட வேண்டும் என்று நினைக்கிறாங்க. இப்பேற்பட்டவர்கள் மத்தியில நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். ஆனா நான் தேவனுக்கு உண்மையாக இருந்தும் எனக்கு ஏன் நீதி கிடைக்கவில்லை என்று புலம்பிக் கொண்டிருக்கிறீர்களா? இல்லையில் நான் தேவனுக்கு உண்மையாக வாழ்ந்திரு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், ஆனா எனக்காக பரிந்து பேசுவதற்கும் நீதி செய்வதற்கும் ஒருவரும் இல்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீர்களா? அன்புக்குரியவர்களே, எண்ணாகமத்தின் புஸ்தகம் பனிரெண்டாம் அதிகாரத்தை நீங்கள் தியானிக்கின்ற பொழுது அங்கே மோசேயை குறித்து கூட இருந்த ஆரோனும் மிரியாமும் தவறாக பேசுறாங்க. ஏன் மோசே கூட மட்டும்தான் கர்த்தர் இருக்கிறாரா? கர்த்தர் வந்து மோசேயோடு மட்டும்தான் பேசுவாரா? இப்படியாக முறுமுறுக்கிறாங்க மோசேக்கு தெரியாம. ஆனா மோசே அதை பார்க்கவில்லை, கர்த்தர் பார்த்து கொண்டிருந்தார். என் தேவன் வெளிப்பட்டார், அவர்களோடு கூட அவர் கண்டித்து உணர்த்தினார். மோசே பற்றி பேச உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? ஏன்னா மோசே இந்த பூமியில் உள்ள எல்லா மனுஷரை பார்க்கிலும் சாந்த குணம் உள்ளவன், என் வீட்டில் அவன் எங்கும் உண்மை உள்ளவன் என்று இரண்டு காரியங்களை குறித்த சாட்சி. மட்டுமல்லாத அவர் சொல்லுகிறது என்ன தெரியுமா? ஒருவன் தீர்க்கதரிசியா இருந்தா நான் சொப்பனத்திலேயோ தரிசனத்திலேயோ வெளிப்பட்டு பேசுவேன். ஆனா என் மோசேயிடம் அப்படி கிடையாது, மறைப்பொருளாக அல்ல, முகமுகமா நான் பேசுறேன். கர்த்தருடைய சாயலை அந்த மோசே பார்க்கிறார் என்று சொல்லிக்கொண்டு அழகாக அவருக்காக மோசேக்காக நீதியாக பேசுகின்றார், யுத்தம் செய்கின்றார். அந்நாட்களிலே அவருக்கு துணை நின்று வாதம் செய்கிறதையும் எதிராக பேசுகிற நாவுகளை எப்படியாக அமர செய்தார் என்பதனையும் அந்த அதிகாரத்திலே நாம் பார்க்க முடியும். இன்றைக்கும் அன்புக்குரியவர்களே, ஒருவேளை நீங்களும் இப்பேற்பட்ட ஒரு நிலைமையில நின்று கொண்டிருக்கலாம். நான் ஆண்டவரை தான் நம்பி நிற்கிறேன், அவர் காட்டுகிற பாதையில தான் நடக்கின்றேன், அவருடைய சித்தத்தின்படி வாழ்வதற்கு தான் நான் ஒவ்வொரு நாளும் விரும்பி அவருடைய பாதத்திலே நான் விழுந்து கிடக்கிறேன். ஆனா நான் வேலை செய்கிற இடத்திலும் சரி, படிக்கிற இடத்திலும் சரி, என் குடும்ப வாழ்க்கையிலும் சரி, ஊழியத்திலும் சரி, நான் போகிற இடங்களிலெல்லாம் சரி, எனக்கு விரோதமா மனுஷர்கள் எழும்புறாங்க. உண்மையா இருந்தா இவ்வளோ பிரச்சனையை சந்திக்கணுமான்னு நான் நினைக்கத்தக்க அளவிற்கு என்னை தவறா பேசுறாங்க, நான் செய்யாததை செய்ததாக சொல்லி குற்றப்படுத்துறாங்க, இச்சகம் பேசுறாங்க, பரியாசம் பண்றாங்க, எனக்கு விரோதமாக முறுமுறுக்கிறாங்க, எனக்கு மேல அதிக பாரத்தை சுமத்துறாங்க, கண்ணீர் வடிக்க வைக்கிறாங்க, அவமானப்படுத்துறாங்க. இதுவே என்னுடைய வாழ்க்கையா இருக்கிறது என்று சொல்லி என்னை புறக்கணித்து ஒதுக்குறாங்க. ஆண்டவருக்குள்ள இருக்கிறதுனால என்ன பல காரியங்களை என்னை புறக்கணிக்கிறாங்கன்னு ஒரு நிலைமையில நீங்க நின்று கொண்டிருக்கிறீர்களா? நீங்கள் பாக்கியவான்கள் எனக்கு அன்புக்குரியவர்கள். ஏனென்றால் நீங்கள் ஆண்டவரோடு கூட பிரயாணம் பண்ணி கொண்டிருக்கிறீங்க. உங்களுக்கு எதிராக எழும்பின மனுஷர்களை பார்த்தோ, உங்களை இச்சகம் பேசுகிறவர்களை பார்த்தோ, உங்களுக்கு விரோதமாக எழும்புகிற ஜனங்களை பார்த்தோ பயப்பட வேண்டிய தேவையும் இல்லை, கண்ணீர் வடிக்க வேண்டிய தேவையும் இல்லை. அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் உங்களோடு கூட இருக்கிற தேவன் பெரியவர் என்பதனை மறந்து விட்டீர்களா என்ன? நிச்சயமாக சொல்லுகிறேன், நீங்கள் ஆண்டவருக்கு பிரியமான பிள்ளைகளாக சாந்த குணத்தோடு, சாந்த குணம் என்றால் உங்களுக்கு விரோதமாக எழும்புறவங்க கிட்ட நீங்க வாதம் பண்ணாமல், நீங்க அந்த இடத்துல சண்டை போடாமல், பிரச்சனைகளை உருவாக்காமல், அமைதியோடு அவர்கள் என்ன வேண்டும்னாலும் சொல்லிட்டு போகட்டும், எப்படி வேண்டுமானாலும் என் மீது குற்றம் சுமத்தட்டும், எப்படி முடியுமோ அவ்வளவு பரியாசம் பண்ணட்டும், நிந்திக்கட்டும், அவமானப்படுத்தட்டும், என்னை புறக்கணிக்கட்டும், வேண்டாம் என்று சொல்லட்டும், என்னை பலவிதமான கெட்ட வார்த்தைகள் நான் விமர்சனம் செய்யட்டும், நான் கவலைப்பட மாட்டேன். ஏனென்றால் என் அப்பா என்னோடு கூட இருக்கிறபடியினால் அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். நான் இந்த மனுஷனுக்கு உண்மையாக இருக்கிறேன் என்பதை நிரூபிக்க வேண்டிய அவசியமில்லை. என்னை உருவாக்கின என் தேவனுக்கு நான் உண்மையுள்ள ஒரு வாழ்க்கை வாழ்ந்தால் போதும் என்கின்ற மனசாட்சியோடு கூட நீங்கள் நேர் வழியிலே நடந்து போவீர்களே ஆனால் நிச்சயமாகவே உங்களுக்கான பந்தய பொருளை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். தேவனே உங்களை குறித்து சாட்சி சொல்லும் படிக்கு சத்துருக்கள் முன்னிலையில் உங்களுடைய தலையை அவர் நிமிர செய்வார், மோசேனுடைய தலையை உயர பண்ணினது போல. ஆகையினால் அன்புக்குரியவர்களே, மற்றவர்கள் சொல்லுகின்றார்கள் என்பதற்காகவும் காயப்படுத்துகின்ற காரியங்களுக்காகவும் ஒரு பொழுதும் ஆண்டவரை தேடுவதையோ அவருக்காக வாழ்வதையோ விட்டு விடாதீர்கள். அவர் மீது இருக்கின்ற அன்பையோ அவர் உங்களுக்கு கற்றுக் கொடுத்த நற்கிரியைகளையோ மறந்து விடாதீர்கள். எப்பொழுதும் தேவனுக்குள் உண்மையாக நிலைத்திருப்பது போல உங்கள் பயணத்தை நீங்கள் தொடர்ந்து கொண்டு போங்கள். இடையில வருகின்ற பிரச்சனைகளையும் எதிராக எழும்புகிற மனிதர்களையும் தூசியை போல உதறி தள்ளிவிட்டு கிறிஸ்து ஒருவர் உங்களுக்கு வைத்த லக்கை மாத்திரம் தொடர்ந்து ஓடுவீர்களே ஆனால் அன்றைக்கு மோசேக்காக துணை நின்று பேசினவர் நமக்காகவும் பேசுவார், நமக்காகவும் யுத்தம் செய்வார், நமக்காகவும் அவர் வெளிப்படுவார், நம்முடைய தலையை அவர் உயர செய்வார். மறந்து விடாதீர்கள், பின்வாங்கி போகாதீர்கள். நிச்சயமாக பொறுத்திருங்கள், சகித்திருங்கள், தேவன் உங்களுக்கு நீதி செய்வார். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல இயேசு சுவாமி, அநேகர் இன்று தம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தரை நான் உண்மையாக தேடுகின்றேன், அவருடைய துதி என்னுடைய வாயில் எப்பொழுதும் இருக்கிறது, அவருடைய நாமத்தை எப்படியாகிலும் பறைசாற்றி ஜீவனுள்ள தேவனுடைய ராஜ்யத்தில் பங்கடைய வேண்டும் என்று விருப்புதலோடு கூட என்னுடைய பயணத்தை நான் தொடர்ந்து செய்கிறேன். ஆனா என்னுடைய வாழ்க்கையில பலவிதமான நெருக்கடிகள், அவமானங்கள், பலவிதமான அப்பா உபத்திரவத்தின் மத்தியில நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் ராஜா. இதிலிருந்து என்னை விடுவிப்பார் ஒருவரும் இல்லையோ அப்பா, என்னுடைய நெருக்கத்தை பார்க்கிறவர் யாரும் இல்லையோ என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கிற தம்முடைய பிள்ளைகளுடைய காரியங்களை நீங்க அறிகிறீங்க அப்பா. அந்த பிள்ளைகளுக்கு நீங்க நிச்சயமாக நீதி செய்வீர் என்று நாங்கள் வேதத்தின்படி அறிந்திருக்கின்றோம். ஆகையினால் உம்மை நம்பி இருக்கிற பிள்ளைகள் உம்மீது இன்னும் அதிகப்படியான பற்றுதலோடும் கீழ்ப்படுதலோடும் பரிசுத்தத்தோடும் கர்த்தருக்கு காத்திருந்து சகலவற்றையும் உம்முடைய நாமத்தினால் பெற்றுக்கொள்வதற்கு ஏற்ற பலனையும் திடனையும் தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் சாந்த குணத்தையும் உண்மை வாழ்க்கையும் கொடுத்து நீங்க நடத்த வேண்டும் என்று சொல்லி உம் கரங்களுக்குள்ளே அவர்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, எல்லா மாதமும் முதல் சனிக்கிழமை நடக்கின்ற அந்த உபவாச கூடுகை இந்த வாரத்திலும் முதல் சனிக்கிழமை, அதாவது அக்டோபர் ஐந்தாம் தேதி அன்று கன்னியாகுமரி மாவட்டம் வேர்க்கிளம்பி அருகாமையில் இருக்கின்ற எம் கே ஆடிட்டோரியத்தில் வைத்து காலை பத்து மணி முதல் ஒரு மணி வரையிலும் அந்த கூடுகை நடைபெற உள்ளது. ஆகையினால் அந்த பகுதியில் இருக்கின்றவர்கள், உங்களுக்கு தெரிந்தவர்கள் இருப்பார்களே ஆனால் அறிமுகப்படுத்துங்கள், முடிந்தால் கலந்து கொள்ளுங்கள். நிச்சயமாகவே தேவன் பெரிய காரியங்களை செய்வார். அந்த கூடுகைக்காக ஜெபித்துக் கொள்ளும்படி உங்களிடத்துல நான் கேட்டுக்கொள்கிறேன். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென்.